kanguva திரைப்படம் திரைக்கு வெளியானதுலேருந்து பலவிதமான நெகட்டிவ் விமர்சனங்களை மட்டுமே பெற்றுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் இப்போ kanguva திரைப்படத்தோட மீம்ஸை பத்தி தான் நிறைய ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஜோதிகா அவர்கள் இந்த திரைப்படத்தை பத்தி ரொம்ப ஃபேரான ஒரு விஷயத்த தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்துல சொல்லியிருக்காங்க. அது ரொம்பவே அழகாவும் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஜோதிகா ஒரு சினிமா லவ்வரா சூர்யாவோட ஒய்ஃபா இல்லாம தான் நான் இந்த விஷயத்த ஷேர் பண்றேன். kanguva திரைப்படம் ஒரு சினிமால அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களுடைய கனவுகளை நகர்த்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒரு முதல் அரை மணி நேரம் மட்டும்தான் எல்லாரும் சொல்ற மாதிரி ரொம்பவே சவுண்டா இருந்துச்சு. அதுவும் இந்தியன் ஃபிலிம்ஸ்ல ஒரு பெரிய லார்ஜ் அமௌண்ட்ல நம்ம செய்யும் போது ஏதாவது ஒரு தவறு நடக்க தான் செய்யும். ஆனா இந்த அரை மணி நேரத்தை பத்தி மட்டும்தான் பேசுறாங்களே தவிர அதுக்கப்புறம் திரைப்படம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத யாருமே சொல்லவே இல்லை. நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுக்கக்கூடிய மீடியா ஏன் இதெல்லாம் நோட் பண்ணல அப்படிங்கிறது தெரியல. ஆனா சினிமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸா இந்த திரைப்படம் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. ஆனா இதை தவிர மற்ற நிறைய படங்கள் வந்திருக்கு, அதெல்லாம் பத்தி எந்த ஒரு விமர்சனமும் வந்ததில்லை. ஆனா kanguva திரைப்படத்தோட முதல் நாள்ல இருந்து ஏன் இவ்வளோ நெகட்டிவ் ரிவ்யூஸ் அப்படிங்கிறது தெரியல. பட் இதை பத்தி நீங்க எதுவுமே ஃபீல் பண்ணாதீங்க. kanguva டீமா நீங்க ரொம்பவே சூப்பரான ஒரு ஒர்க்கை பண்ணிருக்கீங்க, ப்ரௌட் ஆஃப் you team அப்படின்னு சொல்லி kanguva திரைப்படத்தை பத்தி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிருக்காங்க ஜோதிகா அவர்கள். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.